It's about cinema இந்த வீடியோவில் நான் பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட லைவ் ஸ்ட்ரீமிங்கில் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் இவங்க வீட்டிலே இருக்க தகுதி இல்லாத ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வாரமே வந்து ஜெயிலை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுவே புதுமையாக இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச ஓட்டுக்கள் வாங்கி Viyana 5 ஓட்டும், வினோத் Gana vinoth 5 ஓட்டும் வாங்கி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு ஜெயில் ட்ரெஸ்ஸை கொடுத்து மறு அறிவிப்பு வர வரைக்கும் அவங்கள வந்து ஜெயிலில் வந்து இப்போ அடைச்சாங்க. ஸோ அவங்க வந்து ஜெயிலுக்குள்ளே வந்து வந்துட்டாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா Viyana வந்து பயங்கரமாக வந்து ஹாப்பியாக தான் வந்து இருந்தாங்க. அவங்க உள்ளே வந்த உடனே சொன்ன விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கெல்லாம் எதுவும் எந்த ஒரு கவலையும் இல்லை, ஏன்னா வந்து எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட நிறைய பேர் உள்ளே இருக்காங்க, ஆனால் இவங்க வந்து என்ன வந்து உள்ளே போட்டிருக்காங்க, நான் வந்து எவ்வளவோ பெரிய பெரிய தலைவர்கள் ஜெயிலுக்கு தானே போகிறாங்க, போயிட்டு வந்திருக்காங்கல்ல, அதனால் நான் ஹாப்பியாக தான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து டைலாக் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து கமருதீன் கூட வந்து ஒரு டிஸ்கஷன் நடந்தது. அப்போது வந்து கமருதீன் வந்து சொன்னார், நானும் உன்ன மாதிரி தான் ரொம்ப சாஃப்டாக சைலண்ட்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி. அப்போது அவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து பாயிண்ட் வந்து கரெக்டாக இருந்தது. அதை ப்ரூஃபும் பண்ணியிருந்தாங்க இன்றைக்கி. என்ன அப்படின்னா, நான் வந்து என்னோடய டோன் தான், வாய்ஸ் டோன் தான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். இவங்க சொன்ன ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து நான் 3 நாளுக்கு முன்னாடியே வந்து நான் சொல்லியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம், அந்த ஜெயிலுக்குள்ளே போனதுக்கு இவங்களுக்கு வேறு ஏதாவது பனிஷ்மெண்ட்ஸ், ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி. ஸோ இதே மாதிரி எல்லா Bigg Boss live updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.